தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். ஓரியூர் தேவாலய மண்ணை உடலில் தடவினால் நடக்கும் அதிசயம். ஓரியூர் தேவாலய மண்ணை உடலில் தடவினால் நடக்கும் அதிசயம் என்ற தலைப்பில் இந்த காணொளியை காண்கிறோம். சிவகங்கை மறைமாவட்டம் தொண்டிக்கு அருகே ஓரியூர் என்ற கிராமம் உள்ளது. அங்கு புனித அருளானந்தர் தேவாலயம் உள்ளது. புனித அருளானந்தர் இவர் போர்ச்சுகல் நாட்டில் இவர் பிறந்தார். ஆயிரத்தி அறுநூற்றி நாற்பத்தி ஏழாம் ஆண்டு இவர் பிறந்தார். இவர் இயேசு சபை குருவானவராக மாறி இந்தியாவுக்கு பணியாற்ற வந்தார். இந்தியாவில் சிவகங்கை மறைமாவட்டத்தில் இவர் பணியாற்றினார். இவர் ராமநாதபுரம் அரச குடும்பத்தை சார்ந்த ஒருவருடைய தொழுநோயை இவர் குணமாக்கினார். அந்த தொழுநோய் குணமாகிய மன்னன் கிறிஸ்தவ மறையை பின்பற்ற விரும்பினார். அப்பொழுது அருளானந்தர் அவர்கள், உன்னுடைய முதல் மனைவிதான் மனைவி, மற்ற நான்கு பேர் மனைவி கிடையாது, அவர்களை விட்டு விலக வேண்டும், பின்பு கிறிஸ்தவ மதத்தில் இணைய தடையில்லை என்று கூறினார். அந்த மன்னன் உடனடியாக மற்ற நான்கு மனைவிகளை பணம் கொடுத்து அனுப்பி விவாகரத்து செய்துவிட்டான். பின்பு கிறிஸ்தவ மறையை தழுவினான். அதில் பாதிக்கப்பட்ட ஐந்தாவது மனைவி மிகவும் வயது குறைந்தவர். தன்னுடைய கணவனை பிரித்ததற்கு காரணம் இந்த அருளானந்தர் என்கிற இந்த பாதிரியார் தான் காரணம் என்று தன்னுடைய அண்ணனிடம் கூறுகிறாள். அவருடைய அண்ணன் உதயத்தேவன் என்பவன் சிவகங்கை பகுதியில் குறுநில மன்னராக உள்ளார். தன்னுடைய தங்கை பாதிக்கப்பட்ட விஷயத்தை அவரிடம் கூறுகிறார். உதயத்தேவன் அருளானந்தரை கொலை செய்ய திட்டமிடுகிறார். புனித அருளானந்தரை கைது செய்து அவரை கொலைபாதகம் சுமத்தி ஓரியூரில் அவரை வெட்டி கொலை செய்யப்படு கொலை செய்கின்றான். அவருடைய தலை துண்டாக வீழ்ந்து விடுகிறது. புனித அருளானந்தர் அவர்கள் அவர் வேத சாட்சியாக அங்கே மரிக்கிறார். அவர் அங்கு பணி செய்த காலத்தில் அநேக அற்புதங்கள் செய்தார். விளைநிலங்களை ஆசீர்வதிப்பார், பயிர்களை ஆசீர்வதிப்பார், எண்ணற்ற நோயாளிகளின் வீடுகளுக்கு சென்று குணப்படுத்துவார். அப்பேற்பட்ட அந்த ஒரு புனிதரை அங்கே வெட்டி கொலை செய்தார்கள். அதுவும் மட்டுமல்லாமல் அவருடைய உடல்களை கட்டி கொடியில் தொங்கவிட்டு காக்காய்களுக்கும் பறவைகளுக்கும் உணவாக படைத்தனர். எஞ்சிய எலும்புகள் தான் மிஞ்சியிருந்தன. இந்த சூழ்நிலையில் ஓரியூரில் புனித அருளானந்தர் வெட்டி கொலை செய்யப்பட்ட அந்த இடம், அதாவது அவருடைய இரத்தம் பாய்ந்த அந்த மண் தற்பொழுது தோண்ட தோண்ட சிவப்பாகவே வருகிறது. இது மாபெரும் அதிசயமாகும். அங்கு ஒரு தேவாலயம் எழுப்பப்பட்டது. அது ஓரியூர் புனித அந்தோனியா புனித அருளானந்தர் தேவாலயம் என்று அழைக்கப்படுகிறது. ஒவ்வொரு வருடமும் பிப்ரவரி மாதம் இங்கு திருவிழா நடைபெறும் மிக பிரசித்தி பெற்ற ஒரு தேவாலயம் ஆகும். புனித அருளானந்தர் ஆயிரத்தி அறுநூற்றி தொண்ணூற்றி மூன்றாம் ஆண்டு பிப்ரவரி மாதம் வெட்டி கொலை செய்யப்படுகிறார். பின்பு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழாம் ஆண்டு புனித அருளானந்தருக்கு புனிதர் பட்டம் வழங்கப்பட்டது. புனிதராக அவர் உயர்த்தப்படுகிறார். ஒவ்வொரு வருடமும் பிப்ரவரி மாதம் ஓரியூரில் திருவிழா நடைபெறுகிறது. ஒவ்வொரு வாரமும் ஞாயிற்றுக்கிழமைகளில் கூட்டம் ஓரியூரில் கட்டுக்கடங்காத கூட்டம் அலைமோதுகிறது. இங்கு அநேக அற்புதங்கள் நடைபெறுகிறது. குறிப்பாக ஓரியூரில் புனித அருளானந்தர் இரத்தம் சிந்திய மண் தோண்ட தோண்ட சிவப்பாக வருகிறது. அந்த மண்ணை எடுத்து உடலில் பூசினால் உடலில் உள்ள சரும நோய்கள், தோல் நோய்கள் குணமாவதாக கிறிஸ்தவர்கள் நம்புகின்றனர், சாட்சி கூறுகின்றனர். அதே நேரத்தில் புதிதாக வீடு கட்டுபவர்கள் தங்களுடைய வீட்டிற்கு அஸ்திவாரம் போடுவதற்கு முன்பாக அந்த மண்ணை எடுத்துக்கொண்டு அந்த குழியில் தூவி விட்டு அஸ்திவாரம் இட்டு வீடு கட்டுகின்றனர். ஆகவே ஓரியூரில் தேவாலயத்தில் உள்ள அந்த தேவாலயத்துக்கு அருகில் உள்ள புனித அருளானந்தர் ரத்தம் சிந்திய மண் உடலில் தடவினால் அநேக அற்புதங்கள் நடைபெறுகிறது. சரும நோய்கள் குணமாகிறது, உடல் நோய்கள் குணமாகிறது. சிவகங்கை செல்ல வாய்ப்புள்ளோர் புனித அருளானந்தர் தேவாலயம் அமைந்துள்ள ஓரியூருக்கு சென்று அங்கே வழிபடவும், மேலும் புனித அருளானந்தர் வெட்டி படுகொலை செய்யப்பட்ட அந்த இடத்தில் சென்று ஜெபிக்கலாம், அநேக ஆசீர்வாதங்களை பெறலாம்.